அனைவருக்கும் வணக்கம். நிறைய டாபிக் போயிடலாம். இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா, பணத்தை சேமிக்க ஆறு வழிகள். இதனால் உங்கள் மாத வருமானம் பெருகும். சேமிக்க ஒரு ஆறு ட்ரிக்ஸை பார்ப்போம். ஆறு ட்ரிக்ஸில் ஃபஸ்ட்டு ட்ரிக்ஸை பார்ப்போம். ட்ரிக் நம்பர் ஒன்று, முதலில் உங்கள் இலக்கை நிர்ணயிங்க அப்படிங்கிறது தான் முதல் ட்ரிக்கு. இரண்டாவது எதை தான் ட்ரிக் சொல்லலான்னு பார்த்துட்டு முதல் ட்ரிக்கே இது சொல்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இலக்கு இல்லாத மனிதன் ஒரு மனிதனே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம். நீங்கள் என்னடா இது இவ்வளோ ஹார்ஸாக பேசலாம்னு நீங்கள் நினைக்க வேணாம். திருவள்ளுவர் அதை தான் அவர் சொல்கிறாரு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நாம் வந்து ஒரு இலக்கு வைக்கணுங்கிறது தான் திருவள்ளுவர் கொள்கையும். எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே எண்ண வேண்டும். அந்த எண்ணிய எண்ணம் கைகூடாத போதும் அந்த எண்ணுவதை கைவிடக்கூடாது. நாம் ஒரு இலக்கு வச்சிருப்போம், அதை நாம் கைவிடக்கூடாது, நாம் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் கூற்று. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இலக்கு வைங்க. இந்த video பார்த்துட்டு இருக்கீங்க தொண்ணூறு பர்சன்ட் பேர் இன்னும் இலக்கு இல்லாமல் இருப்பீங்க. ஒரு இலக்கை ஃபார்ம் பண்ணுங்க. உடனே ஒரு நோட் புக்கை எடுத்து ஒரு இலக்கு வைங்க. அது குறுகிய கால இலக்கு, நீண்ட கால இலக்கு அப்படின்னு ரெண்டு பார்ட்டாக பிரித்து வைங்க. அதுக்கடுத்து இந்த இலக்குகள் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நீங்கள் மூணே மூணு வழி தான். எல்லா புக்கையும் உலகத்தில் இருக்கிற அத்தனை புக்கையும் நீங்கள் படிச்சினாலும் இந்த மூன்று வழிகளை தான் அவங்க மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க. இதில் முதல் வழி பார்த்தீங்கன்னா சுலோகமாக அமைச்சு அந்த சுலோகங்களை சொல்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மனச்சித்திரங்களாக காணுவது. மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த இலக்குகளை எழுதுவது. இந்த மூன்று வழிகளை தான் சுற்றி சுற்றி எல்லா புக்கும் இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் செய்தே ஆக வேண்டாம். அப்பொழுது தான் நீங்கள் டெவலப் ஆக முடியும். இந்த மூணு விஷயங்களையும் இதையும் தொண்ணூறு பர்சன்ட் பேர் செஞ்சிருக்க மாட்டீங்க. இன்னையிலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள், தள்ளி போடாதீங்க. குறுகிய கால இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் கடவுளுடைய உதவியால் அல்லது பிரபஞ்சத்தினுடைய உதவியால் அல்லது இயற்கையின் உதவியால் நான் பத்து லட்சத்துக்கு அதிபதி ஆவேன் அப்படிங்கிறது. அப்புறம் என்னுடைய மாத வருமானம் ஒரு பத்து மடங்காக போட்டுங்க. இந்த மாத வருமானம் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்ததுன்னா உதாரணமாக ஐம்பதாயிரமாக உயர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இலக்கு வச்சுங்க. இந்த இலக்குகளை வந்து சுலோகமாக உள் மனதிற்கு கூறிக்கொள்ளுங்கள். உள் மனதிற்குள் எப்படி கூறிக்கொள்வது என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு அப்படியே நீங்கள் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது சொல்லலாம், அல்லது ஒரு டிராஃபிக்கில் இருக்கீங்க, அந்த சமயத்தில் அந்த இலக்குகளை அப்படியே வாய் விட்டு சொல்லலாம், அப்படியே உள் மனசுலையும் சொல்லிக்கலாம். இப்போ குளிக்கும் போது சொல்லலாம், உடற்பயிற்சி செய்யும் போது சொல்லலாம். எப்பப்போ நீங்கள் ரெஸ்ட் இருக்குதோ அந்த டைமெல்லாம், இப்போ பேங்கில் ஏதாவது உக்காந்துட்டு இருப்பீங்க, வெயிட் பண்ண சொல்லுவாங்க, அந்த டைமில் அப்படியே சொல்லிக்கிங்க.
இப்படி உள் மனதில் சொல்ல சொல்ல இது உள் மனதில் பதிவாயிடும். அந்த உள் மனதில் பதிவானோடனே அது பிரபஞ்சத்துக்கு சென்றடையும். பிரபஞ்சம் அந்த சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுத்து அந்த செயல்படும் பொழுது உங்களை தூங்க விடாது, செயல்பட சொல்லும். அந்த உள் மனதில் தோன்றும் ஐடியாக்களை நீங்கள் செயல்படுத்தும் போது நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இரண்டாவது, மனச்சித்திரங்களாக காணுவது. இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே இவ்வளோ மாத வருமானம் பெருகிட்ட மாதிரியும், அதை வந்து பணமாக கையில் எண்ற மாதிரியும், அதே சமயத்தில் அந்த சொத்து மதிப்பு உங்களுக்கு பத்து மடங்காக உயர்ந்த மாதிரியும் ஒரு மனச்சித்திரங்களாக நீங்கள் கண்டுகொண்டே இருக்க வேண்டும். இதுதான் மனச்சித்திரங்களாக காணுவது. மூன்றாவது, எழுதுவது. நீங்கள் அந்த சுலோகமாக வடிவமைச்சிருக்கிறத அப்படியே எழுதுங்க. காலையில் மூணு டைமு, மதியம் ஆறு டைமு, இரவு ஒம்பது டைமு. இந்த மூணு ஆறு ஒம்பதுக்கு உண்டான பவர் எவ்வளோ பவர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பழைய வீடியோக்குள்ளே எடுத்து பாருங்கள். அதில் வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மூன்று வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றும் பொழுது உங்களுடைய சொத்து மதிப்பு உயரும். அதே போல் உங்கள் மாத வருமானமும் பெருகும். ட்ரிக் நம்பர் டூ, மேற்கண்ட இலக்கை அடைய எவ்வளவு சேமிக்க வேண்டும், எதில் சேமிக்க வேண்டும், எத்தனை சதவீதம் சேமிக்க வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல ஒரு நோட் புக் எடுத்து எழுதுங்க. எல்லாமே எழுதுறது தான். எழுதும் போது மட்டும்தான் நீங்கள் அதை நீங்கள் கடைபிடிப்பீங்க. இதை வந்து பக்கத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், எந்தெந்த வயதில் எதில் எத்தனை சதவீதம் முதலீடு செய்யணுன்ட்டு. இது என்னுடைய ஐடியா தான். இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் தூங்கிட்டு இருந்தாலும் உங்கள் பணம் தூங்காது, உங்கள் முதலீடுகள் பெருகி கொண்டே இருக்கிறோம். இதன் மூலம் உங்கள் சொத்து மதிப்பும் உயரும், மாத வருமானமும் உயரும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. Trick number three, current bill, gas bill, petrol bill, மளிகை சாமான்கள், காய்கறி செலவுகள், கேபிள் செலவு, இப்படி இந்த செலவுகள் எல்லாம் நீங்கள் எப்படி குறைப்பது? இப்போ உதாரணமாக கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இருக்கும் போது அதை யூஸ் பண்ணக்கூடாது. நானே என்னுடைய வாழ்க்கையில் நிறைய முறை, ரெண்டு மூணு முறை நடந்துச்சு, அதை அப்படியே நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ ஏசியை பயன்படுத்திட்டு உடனே வந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஆஃப் செஞ்சுட்டு அப்படியே மறந்துடுவேன். மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ண மாட்டேன். இப்படி செல்லும் பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கரண்ட் பில் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸஸ் ஆயிடுச்சு. உடனே நான் பார்த்தேன். அப்போ தான் நான் முடிவு செஞ்சேன். அந்த மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். க மெயின் சுவிட்சுனா சுவிட்சு தான். அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபா குறைஞ்சிருந்தது. இதன் மூலம் நீங்கள் வந்து எவ்வளவோ கரண்ட் பில்லை மிச்சப்படுத்தலாம். அதே மாதிரி நான் ஹீட்டரையும் ஆஃப் பண்ணாமல் போயிடுவேன், மெயினாக ஆஃப் பண்ணாமல் போயிடுவேன். இந்த மாதிரி போகும்போது அந்த ஹீட்டர் என்னுடைய கரண்ட்டு போய் அந்த ஹீட்டரில் போய் அப்படியே ஸ்டோரேஜ் ஆகிட்டே இருக்கும். இதன் மூலம் வந்து கரண்ட் பில் அதிகமாகும். ஃபேனை ஆஃப் பண்ணாமல் போயிடுவாங்க. அதே மாதிரி லைட் போட்டு லைட்டை ஆஃப் பண்ணாமல் சென்று விடுவார்கள். அந்த சமயத்தில் நீங்கள் அதை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து அவங்ககிட்ட கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷனாக கொஞ்சம் அன்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக கேட்பாங்க. இதன் மூலம் நிறைய அந்த மாதிரி விஷயங்களை பாருங்கள். கரண்ட் பில் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி கேஸ் பில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் தண்ணியை சூட் பண்ணுறது, அதே சமயத்தில் தேவையில்லாமல் அந்த கேஸை யூஸ் பண்ணுறது, இதன் மூலம் உங்களுக்கு கேஸ் பில் அதிகமாகும். அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பெட்ரோல் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா டூ வீலர் கார் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது தேவையில்லாமல் டூ வீலரையோ காரையோ எடுக்க வேணாம். அதே மாதிரி மளிகை சாமான்கள், காய்கறி செலவுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு ஐந்து கடைகளில் விலையை வந்து விசாரிங்க. விசாரித்து எதில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுன்னு பார்த்து அந்த கடைகளை செலக்ட் செய்து வாங்குவதன் மூலம் நீங்கள் நிறைய சேமிக்க முடியும். அதே மாதிரி cable T V, Sun Next, Tata Play இப்படி நிறைய சேனல்கள் இருக்குது. இதில் நம்மளுக்கு பில் குறைவாக இருக்கிறதோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இதன் மூலம் நீங்கள் சேமிக்க முடியும். ட்ரிக் நம்பர் ஃபோர், மாதம் மாதம் பட்ஜெட், இயர்லி பட்ஜெட் இப்படி போடுங்கள். இந்த video பார்த்துட்டு இருக்க தொண்ணூறு பர்சன்ட் பேர் வந்து இந்த மாதிரி பட்ஜெட்டே போட்டிருக்க மாட்டீங்க. மாத பட்ஜெட் போடுங்க, இயர்லி பட்ஜெட் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எது எதில் செலவு அதிகம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதன் மூலம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த செலவுகளை நீங்கள் குறைக்கிறது மூலமாக உங்கள் மாத வருமானம் பெருகும். அதே சமயத்தில் உங்களுடைய சேமிப்பு கூடும். இதை நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்கவங்களாம் கம்ப்யூட்டர்லேயே அதை போடுவாங்க. போட்டுட்டு கம்ப்யூட்டர்லேயே ட்ராக் பண்ணுவாங்க. அதன் மூலம் அவங்க சேமிப்பை வந்து அதிகப்படுத்துவாங்க. அது மாதிரி தான் நீங்கள் செலவு ஆகிருக்குதா, பெட்ரோல் எவ்வளோ ஆகிருக்குது இப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதில் கண்டுபிடிக்க முடியும். வெளியில் போய் சாப்பிட்டதா இவ்வளோ செலவாயிடுச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் ஆய்வு செய்யும் போதே கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொரு மாதமும் இந்த செலவை நம்ம குறைக்கணும்னு நீங்கள் உடனே பிளான் பண்ணி அந்த செலவுகளை நீங்கள் குறைக்கணும். அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. ட்ரிக் நம்பர் ஃபைவ், சொந்த வீடு கட்டுவது அல்லது சொந்த வீடு கட்டிய வீடு வாங்குவது. இப்படி இதன் மூலமும் நீங்கள் சேமிப்பை கூட்ட முடியும். நமக்கு தேவைக்கேற்றபடி வீடு கட்டுங்கள். அதேபோல் தேவைக்கேற்றபடி அந்த சொந்த வீடு வாங்குறதுனால வாங்குங்க. இப்படி செய்யும்போது மட்டும்தான் உங்களுடைய மாத வருமானம் பெருகும், சேமிப்பு கூடும். அதே சமயத்தில் உங்கள் மாத வருமானத்தில் அந்த இஎம்ஐ கட்டுறது, லோன் கட்டுறது இருபத்தஞ்சி சதவீதம் வர மாதிரி பார்த்துங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா ஐன்ஸ்டீனுடைய எட்டாவது அதிசயம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வேலை செய்யும். அது வட்டி குட்டி போட்டு குட்டி போட்டு அந்த வீட்டையே விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை வாங்குவது இதில் ரொம்ப உஷாராக இருங்க.
உங்களுடைய கையில் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் அமௌண்ட்டை வச்சுட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். ஒரு ஐம்பது சதவீதம் லோனாக போடுங்க. அதுவுமே மாத வருமானத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் தான் இஎம்ஐ வரணும். அதை பார்த்துங்க. ட்ரிக் நம்பர் சிக்ஸ், சொந்த டூ வீலர் அல்லது கார் வாங்குவதில் சிக்கனம். இது வந்து ஏற்கனவே அப்படியே சொல்கிறீங்க. டூ வீலர் கார் வாங்கும்போது என்னென்னா பல முறை யோசிங்க. ஒரு தடவைக்கு நூறு தடவை கூட யோசிங்க, ஆராயுங்க. எதில் வந்து ஃபியூல் கன்சம்ஷன் வருது, எதில் வந்து குறைவான மெயின்டெனன்ஸ் வர்றது அப்படிங்கிறத விசாரிங்க. விசாரிச்சும் போது கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அந்த மாதிரி வாகனங்களை வாங்குங்க. வாகனம் வாங்கினோடனே நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதை வந்து பயன்படுத்துவதிலையும் நீங்கள் சிக்கனம் பார்க்கணும். தேவையில்லாத அந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. அதை நம்ம முக்கியமாக பார்த்துங்க. இப்படி செய்வதன் மூலம் உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மேற்கொண்ட ஆறு ட்ரிக்ஸ்லையும் பயன்படுத்தி நீங்கள் மாத வருமானத்தை பெருக்குங்க. அதே மாதிரி சேமிப்பை வந்து அதிகரிங்க. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.